நன்றி, வணக்கம். டாக்டர் விகடனில் படித்ததில் பிடித்தது அடுத்தது பார்த்தீங்கன்னா முள்ளங்கி. முள்ளங்கி அப்படிங்கிற ஒரு உணவு வந்து அற்புதமான உணவு. இந்த முள்ளங்கி வந்து என்ன பண்ணும்னா காமாலையை குணப்படுத்தும், சிறுநீரக தொற்றை சரி செய்யும், உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும், உடலில் உள்ள கழிவுகளை நீக்கும், மூலம் பிரச்சனைகள் இருப்பவர்கள் அவசியம் சாப்பிட வேண்டிய உணவாக இது வந்து இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. புற்றுநோய் செல்களை வளர விடாமல் தடுக்கும், கெட்ட கொழுப்பை கரைக்கும், நீர்ச்சத்துக்களை உடலில் சேர்க்கும், மூட்டு வலி வீக்கத்தை குறைக்கும் இப்படின்னு டாக்டர் விகடனில் சொல்லி போட்டிருக்காங்க. அதை படித்தேன். படித்ததுனால பிடிச்சதுனால உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். காமாலை குணப்படுத்துறதுக்கு உண்மையிலேயே அதில் வந்து சத்துக்கள் அதிகம். ஏன்னா உள்ள இருக்கிற கழிவுகள்லாம் வெளியேற்றும் போது கல்லீரல் வந்து பலமாகி உங்களுக்கு வந்து காமாலை நோயே இல்லாமல் போயிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிறுநீரக தொற்றை சரி பண்ணணும்னா யூரின் ஃப்ளோ அதிகமாக போகும்போது யூரின் சிறுநீரகத்தில் வந்து ஏதாவது தொற்றுக்கள் ஏற்பட்டுருந்துச்சுன்னா அந்த தொற்றுக்களை வந்து இந்த முள்ளங்கி சாப்பிட்றது மூலமாக யூரின் ஃப்ளோ வெளியே போகும்போது சரியாயிரும். உயர் ரத்த அழுத்தம், அதாவது ஹை பிபி அப்படிங்கிறத வந்து இது சமப்படுத்தும். நீங்கள் சாப்பிடும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு மோஷன் ப்ராப்ளம், அதுக்கப்புறம் யூரின் ப்ராப்ளம் அப்படிங்கிற இருக்கவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக வந்து வெளியே போயிடும். அதனால வந்து உள்ள இருக்க கழிவுகள்லாம் வந்து நீட்டாக வந்து பிரச்சனை இல்லாமல் போக ஆரம்பிச்சிடும். முள்ளங்கி வந்து ஒரு மாதிரி வாசம் அடிக்கிற மாதிரி இருந்தாலும் கூட ஒரு அற்புதமான உணவு இது. மூலப்பிரச்சனை இப்போ வந்து அவசியம் சாப்பிடணும்னு சொல்லிக்கிறாங்க. ஏன்னா இது சாப்பிடும்போது மோஷன் ப்ராப்ளம் இல்லாமல் ஸ்மூத்தாக மோஷன் போகும். அதனால வந்து முக்கி முக்கி அந்த மாதிரி போகிறதெல்லாம் வந்து போகாமல் மூலம் இருப்பவர்களுக்கு கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு அற்புதமான உணவாக இருக்குது. புற்றுநோய் செல்களை வளராமல் தடுக்கும். எப்படின்னா கழிவுகள் வெளியேறதுனால கழிவுகள் உள்ளே தங்கியிருந்தால் தான் புற்றுநோய் செல்கள் வந்து வளரும். அப்போ கழிவுகள் வந்து வெளியேறிடுச்சுன்னு வச்சுங்களேன், அப்போ புற்றுநோய் செல்கள் வந்து வளராது இல்லையா? அதனால வந்து நீங்கள் முள்ள முள்ள முள்ளங்கி சாப்பிட்றது மூலமாக புற்றுநோய் செல்கள் வந்து வளர வளராமல் தடுக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். கெட்ட கொழுப்பை கரைக்கும். கெட்ட கொழுப்பு உருவாகிறதே வந்து பார்த்திங்கன்னா கழிவுனால தான். அப்போ கழிவுகள் வெளியேறும் போது கண்டிப்பாக வந்து கெட்ட கொழுப்பு வராது. நீர் சத்துக்களை உடலில் சேர்க்கும். உடம்புல வந்து நீரே இல்லை அப்படின்னா அந்த நீர் சத்தை வந்து இது வந்து அதிகமாக சேர்த்து விடும். முட்டி வலி வீக்கத்தை குறைக்கும். முட்டி வலி வந்து எதனால் வீக்கமாகும்னா நீர்கள் வந்து கோர்த்துக்கிட்டால் தான் முட்டி வலியே வரும். அப்போது நல்ல நீர் உள்ளே சேர்த்துட்டு கெட்ட நீராக இருக்கிறத வந்து என்ன பண்ணோம்னா ஸ்மூத்தாக வந்து யூரின் வழியே வெளியேற்றி விட்டுரும். அப்படி யூரின் வழியே வெளியேற்றுறதுனால என்ன ஆகும்னா முட்டி வலி வீக்கம் வந்து குறைஞ்சிரும். இதுதான் காரணம் முட்டி வலி வீக்கத்தை குறைக்கிறதுக்கு. இதை படித்தேன். படித்த உடனே உங்ககிட்ட அப்படி ஒரு விரிவாக வந்து விளக்கமாக பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டதுனால உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். நன்றி. என் அருமை யூடியூப் வாசகர்களுக்கு நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் ஆர்ஜே கணேஷ்.